Thambidurai வந்து ஒரு அன்சங் ஹீரோங்க. அவர் அதிமுக கட்சியில இருக்கிறாரு, ஆனா அவரோட குவாலிட்டிஸ் இருக்குல்ல, உங்க யாருக்குமே தெரியாது. அவர் எவ்வளவு பெரிய ஒரு ஒரு அரசியல் வரலாற்றில் இருக்கிறாரு, எவ்வளவு அறிவு சார்ந்த ஒருத்தர், எவ்வளவு நேரங்கள்ல அம்மையார் ஜெயலலிதாவால் போற்றப்பட்டவர். அப்படிப்பட்ட ஒரு ஆளை நீங்க அவ்வளவு தூரம் போற போக்குல தூக்கி போடுறீங்க. என்ன பெரிய லீடரு? நீங்க பேசும்போது அவர் குறுக்க பேசிட்டாரு, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஏதோ ரெண்டு பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாருல, அதை காப்பி அடிச்சு ஒப்பிக்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு பேசுற வார்த்தைகளும் உளருது, கட்சியையும் வழி நடத்தி கொண்டு போக போறேன்னு. அதிகபட்சம் இன்னும் ஒரு ஆறு மாசம் தான், அதுக்கப்புறம் உங்க தலைமை மாற போறது, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவர் ஏதோ நூத்தி எண்பது சீட்டு ஜெயிக்க போற அளவுக்கு இவர் ஒரு பகல் கோட்டையை கட்டிட்டு இருக்காரு கனவுல. அது நடக்க போறது இல்லை. ஏன்னா இவர் இருக்கிற வரைக்கும் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி தான், ரொம்ப எளிதா ஜெயிச்சிடலாம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை மக்கள் யாருமே லீடரா ஏத்துக்கல. அவர் ஒரு எம்எல்ஏவை பாக்குறாங்க, அவ்வளவுதான். ஆனா ஒரு லீடரெல்லாம் அவர் ஏத்துக்கல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய பாடத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்த தொண்டர்களின் மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Thambidurai வந்து ஒரு அன்சங் ஹீரோங்க. அவர் அதிமுக கட்சியில இருக்கிறாரு, ஆனா அவரோட குவாலிட்டிஸ் இருக்குல்ல, உங்க யாருக்குமே தெரியாது. அவர் எவ்வளவு பெரிய ஒரு ஒரு அரசியல் வரலாற்றில் இருக்கிறாரு, எவ்வளவு அறிவு சார்ந்த ஒருத்தர், எவ்வளவு நேரங்கள்ல அம்மையார் ஜெயலலிதாவால் போற்றப்பட்டவர். அப்படிப்பட்ட ஒரு ஆளை நீங்க அவ்வளவு தூரம் போற போக்குல தூக்கி போடுறீங்க. என்ன பெரிய லீடரு? நீங்க பேசும்போது அவர் குறுக்க பேசிட்டாரு, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஏதோ ரெண்டு பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாருல, அதை காப்பி அடிச்சு ஒப்பிக்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு பேசுற வார்த்தைகளும் உளருது, கட்சியையும் வழி நடத்தி கொண்டு போக போறேன்னு. அதிகபட்சம் இன்னும் ஒரு ஆறு மாசம் தான், அதுக்கப்புறம் உங்க தலைமை மாற போறது, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவர் ஏதோ நூத்தி எண்பது சீட்டு ஜெயிக்க போற அளவுக்கு இவர் ஒரு பகல் கோட்டையை கட்டிட்டு இருக்காரு கனவுல. அது நடக்க போறது இல்லை. ஏன்னா இவர் இருக்கிற வரைக்கும் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி தான், ரொம்ப எளிதா ஜெயிச்சிடலாம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை மக்கள் யாருமே லீடரா ஏத்துக்கல. அவர் ஒரு எம்எல்ஏவை பாக்குறாங்க, அவ்வளவுதான். ஆனா ஒரு லீடரெல்லாம் அவர் ஏத்துக்கல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய பாடத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்த தொண்டர்களின் மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.